ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் மறுநாளே வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னால், சரி ஓகே, நம்மளுக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து நம்ம யாரையும் நம்பி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணேன். அதுக்காக வந்து சில முடிவுகளையும் வந்து நான் இது பண்ணேன். அப்போ தான் வந்து எனக்கு புரிஞ்சிச்சு, சரி ஓகே, இதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம வேலைகளை நம்ம தான் பார்த்துக்கணும். எல்லாத்துக்கும் மற்றவங்கள சார்ந்து இருந்தோம்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணேன். சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் காமிச்சோம். அதுக்குன்னு உள்ள ஹாஸ்பிட்டலில் காமிச்சோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சரியாயிட்டு என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கணும், ரொம்பலாம் வந்து ட்ராவல் பண்ணக்கூடாது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திங்கன்னா கொஞ்சம் வலி கேட்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, நாங்கள் என்னமோ வந்து ரொம்ப வந்து நான் இது பண்ணலை. ஏன்னா வந்து நான் சிலப்போ வந்து ரொம்ப ஒரு அலையிறது இது பண்ணுறது இந்த மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருப்பேன். ஒரு ஒரு வேலைகள்லேயும் வந்து கொஞ்சம் சரியான ஒரு இது கிடையாது. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன பண்ண முடியுதோ அதை தான் வந்து நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். சரி பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எவ்வளோ செய்ய முடியுதோ அந்த அளவுக்கு வேலைகளை நம்ம செய்வோம் அப்படிங்கிற மாதிரி நான் இருந்தேன். அடுத்தது 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து எங்கள் அத்தை ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இது மாதிரி ரேணுகா இது மாதிரி எதுக்கு போயிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எந்த ஆஸ்பத்திரிமா அப்படி இப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயும் வந்து நம்ம போயிட்டு ஒரு அளவு சரியாயிட்டுனா எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இதுக்கு போய் காமிச்சா சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இது பண்ணுவாங்க. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எல்லாம் சரி பண்ண முடியுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் இருந்தேன். அடுத்த 2-3 நாளைக்கு அப்புறம் சரி ஓகே பார்ப்போம், எதாக இருந்தாலும் நம்மளால் வந்து இதுக்குன்னு நம்ம வேலைகளை நம்ம பார்த்துக்கணும், பண்ணணும், செய்யணும். அதுதான் நமக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதை தான் நம்ம பார்த்துக்கணும், பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் இருந்தேன். அதனால் 2-3 தடவைக்கு அப்புறம் வந்து இதுக்கப்புறம் வந்து எதையுமே வந்து சரியான ஒரு இதில் நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கான இதுங்கிறது நமக்கு இருக்கணும். அதை தான் நான் வந்து கடவுள்கிட்ட வந்து கேட்டுக்கிறது. அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு என்ன நடக்குதோ அதை வந்து அடுத்த ஒரு இதை வந்து நம்மளால் இது பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி பார்ப்போம், எதாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன பண்ண முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நான் இருந்தேன். 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து சரி கொஞ்சம் நார்மல் லைஃபுக்கு கொஞ்சம் திரும்பிகிட்டு இருந்தப்போ வந்து என்னோடய வேலை பார்த்தவங்க முன்னாடி அவங்கள திடீர்னு வந்து கடைக்கு போகிறப்ப மீட் பண்ணுற மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சு. அவங்க சொன்னாங்க, என்ன வீட்டில் இருக்கீங்களா மேடம் அப்படி இப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க, கொஞ்சம் கால் பிரச்சனையினால வந்து 1 இயராக வீட்டில் தான் இருக்கேன், வேலை பார்க்குறது இல்லை அப்படின்னு இது பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச இடத்துல வந்து பில்லிங் வந்து கொஞ்சம் நின்றுக்கிட்டுலாம் போட தேவையில்ல, உட்காந்துட்டே நீங்கள் வேலை பார்க்கலாம், ஏன்னா நான் சொல்லி விடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எனக்கு வந்து வீட்டிலேயே வந்து இருந்து ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டோன்னா நம்ம ஓரளவு வந்து இருந்தோம்னா நம்மளோட ஒரு சேவிங்ஸுக்கு இல்லை ஏதோ ஒரு செலவுக்குனாச்சும் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் சரி பார்த்துக்கலாம், நம்ம கொஞ்சம் வந்து இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நான் இருந்தேன். சரி 2-3 நாள் ஆகட்டும், நம்மளுக்கு எதாக இருந்தாலும் வந்து கொஞ்சம் வந்து சரியாகட்டும், ஆனதுக்கப்புறம் தான் வந்து எதாக இருந்தாலும் வந்து நம்ம பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து அந்த இடத்துல வேலை கேட்டிருந்தேன், சரி போக போகிறேன் அப்படிங்கிறதுனால வந்து சரி வேலைக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்துச்சு. சரி அதுலேயே நம்ம இருந்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன பண்ண முடியுதோ அதை வந்து நம்மளால் இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போக ஆரம்பித்தேன். அங்கேயும் வந்து நல்லபடியாக தான் எல்லாருமே நடந்துக்கிட்டாங்க அந்த வேலையில் உள்ளவங்களும். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்கிறதுனால ரொம்ப நிற்க சொல்லலை, ஓரளவுக்கு உட்காந்துட்டே பில்லிங் தானே. ஏற்கனவே வந்து நான் வந்து அந்த ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கடைகளில் வேலை பார்த்தப்போ வந்து பில்லிங்கில் வேலை பார்த்துருக்கனால அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. ஒரு 3 வருஷம் வேலை பார்த்தேன். அதனால் எனக்கு இங்கே வந்து ஒரு இதாக தெரியலை. சரி ஏற்கனவே ஒரு வேலையை நம்ம செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறப்போ அது வந்து நமக்கு ஒரு இதாக தெரியலை, ரொம்ப ஒரு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக தான் ஓரளவு நம்மளுக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து இதுக்கப்புறம் அப்படிங்கிறது மாதிரி நமக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் வந்து போக ஆரம்பித்தோன்னா வாழ்க்கைங்கிறது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. சரி நம்ம எதுவுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை வந்து நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டு நம்ம போகணும் அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணேன். அதனால தான் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து நம்மளால் எதுவுமே வந்து.